இருந்தாலும் இஅ்திகாஃபுடைய நியத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மஸ்ஜிதிலே நாங்கள் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருந்தால் அந்த இஅ்திகாஃபுடைய நன்மையையும் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கிக் கொண்டே இருப்பான். எனவே நாங்கள் எப்பொழுது மஸ்ஜிதிலே நுழைந்தாலும் சுன்னத்தான முறையிலே வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்ததன் பின்னால் இஅ்திகாஃபுடைய நியத்தை நாங்கள் கட்டாயம் வைப்பதை வழமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் நூரே முஜஸ்ஸம் ஷாஹிபனி ஆதம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுகின்ற விடயத்திலே ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த ஸலவாத்தின் சிறப்பை பற்றி சபஇ சனாபில் என்ற ஒரு கிரந்தத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹஜ்ரத் சையதுனா முஹம்மத் பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் ஒரு தடவை பாதையிலே செல்கின்றார்கள். செல்லக்கூடிய நேரத்திலே தொழுகையுடைய நேரம் வருகின்றது. தொழுகையுடைய நேரம் வந்ததன் பின்னால் அவர்கள் உது செய்வதற்காக தண்ணீரை தேடுகின்றார்கள். ஒரு கிணறு இருக்கின்றது, ஆனால் கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுப்பதற்கு கயிறும் இல்லை, வாளியும் இல்லை, கவுரும் இல்லை, வாளியும் இல்லை. எவ்வாறு நான் தண்ணியை எடுத்து ஒது செய்வது என்று சிந்திக்கக்கூடிய நேரத்தில் அந்த கிணற்றிற்கு பக்கமாக ஒரு வீட்டினுடைய மேல் மாடியிலிருந்து ஒரு சிறுமி, ஒரு பெண் பிள்ளை ஒன்று எட்டி பார்க்கின்றது. எட்டி பார்க்கக்கூடிய நேரத்தில் எட்டி பார்த்து இந்த மகான், இந்த பெரியார் அவர்களை பார்த்து கேட்கின்றது, என்ன தேடுகின்றீர்கள் என்று. அப்பொழுது சையதுனா முஹம்மத் பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஏ சிறுமியே, நான் உது செய்ய வேண்டும். உது செய்வதற்கான தண்ணீர் இருக்கின்றது, ஆனால் வாளியும் இல்லை, கயிறும் இல்லை, தண்ணீரை எடுத்து நான் உது செய்ய வேண்டும் என்பது. அப்பொழுது அந்த சிறுமி அந்த வீட்டினுடைய மேல் தளத்திலிருந்து, மேல் மாடியிலிருந்து அந்த கிணற்றை நோக்கி எச்சி துப்புகிறார். எச்சி துப்பி விடுகின்றது. கிணற்றில் இருந்த தண்ணீர் அப்படியே மேலே வருகின்றது. ஹஜ்ரத் சையதுனா முஹம்மத் பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் அந்த தண்ணீரின் மூலமாக உதுவெடுத்து விட்டு தொழுகையை நிறைவேற்றுகின்றார்கள். தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அந்த சிறுமியை பார்த்து கேட்கின்றார்கள், ஏ சிறுமியே, உனக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பம் எப்படி கிடைத்தது? அப்பொழுது அந்த சிறுமி கூறுகின்றார், பெரியார் அவர்களை பார்த்து கேட்கின்றது, உங்களுடைய பெயர் என்ன என்று. அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய பெயர் முஹம்மது சுலைமான் பின் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அப்பொழுது அந்த சிறுமி கூறுகின்றது, சரி, உங்களை பற்றித்தான் இந்த ஊரிலே அனைவரும் மிக பிரபல்யமாக கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், மிகவும் பிரபல்யமான ஒரு மனிதர், ஆனால் உங்களால் இதிலிருந்து தண்ணீரை எடுக்க முடியாமல் இருக்கின்றது என்று அந்த சிறுமி கூறிவிட்டு அந்த ரகசியத்தை சிறுமி கூறுகின்றது. எவ்வாறு என்றால், பெரியார் அவர்களே, நான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவேன். என்னுடைய வாழ்க்கையில நான் காலையிலும் மாலையிலும் அதிக அதிகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எனக்கு இப்படியான ஒரு பாக்கியத்தை வழங்கி இருக்கின்றான், எனவே தான் நான் இப்படி செய்தேன், உங்களுக்கு தண்ணீர் கிடைத்தது, மேலே வந்தது என்பதாக அந்த சிறுமி கூறுகின்றது. அப்பொழுது ஹஜ்ரத் சையதுனா முஹம்மத் பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் ஒரு நியத் வைக்கின்றார்கள், மனதிலே ஒரு எண்ணம் கொள்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது கூறக்கூடிய இந்த ஸலவாத்திற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கின்றது, இதைவிட இன்னும் பல இடங்களிலே சிறப்புகள் இருக்கின்றது. எனவே அந்த இடத்திலே அவர்கள் நியத் வைக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்கள் நிரம்பிய ஒரு கிதாபை நான் கோர்வை செய்ய வேண்டும், ஒரு கிதாபை நான் எழுத வேண்டும், இந்த சிறப்புகள் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சிறப்புகள் நிறைந்த, அவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுகின்ற விடயத்திலே சிறப்புகள் வாய்ந்த ஒரு கிதாபை எழுதினார்கள். அந்த கிதாபு தான் இன்று முழு உலகத்திலும் பிரபல்யமாக இருக்கக்கூடிய தலாயிலுல் ஹைராத் என்று சொல்லக்கூடிய கிதாப். எனவே இனிமையான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாமும் முயற்சி செய்ய வேண்டும். நாமும் காலையிலும் மாலையிலும் அதிக அதிகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். பாதையிலே செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கு நாங்கள் வரக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளியிலிருந்து வீட்டுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் நமக்கு முடியுமோ, எந்தெந்த இடங்களிலே ஓதுவது கூடாதோ அந்த இடத்தை தவிர மற்ற இடங்களில் எல்லாம் முயற்சி செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது காலையிலும் மாலையிலும் ஸலவாத் ஓதுவதை நாங்கள் வளமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த மஜ்லிஸிலும் நாங்கள் ஒரு தடவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது முஹப்பத் வைத்தவர்களாக உள்ளத்தினால் நாங்கள் ஸலவாத் சொல்லிக் கொள்வோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸய்யினு மஜாலிஸக்கும் பிஸ்ஸலாத்தி அலைய, உங்களுடைய மஜ்லிஸுகளை என் மீது ஸலவாத்துக்களை கூறி நீங்கள் ஜீனத்தாக்கிக் கொள்ளுங்கள், அலங்கரித்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபைன்ன ஸலாத்தக்கும் அலைய நூருல் லக்கும் யௌமல் கியாமா அவ் கமா க்வால அலைஹி ஸலாத்து வஸலாம். இந்த மஜ்லிஸிலே நீங்கள் என் மீது ஓதக்கூடிய ஸலவாத் இருக்கின்றதே, இது நாளை கியாமத்துடைய நாள்ல உங்களுக்கு ஒரு ஒளியாக, ஒரு நூறாக வந்து சேரும் என்பதாக கூறினார்கள். எனவே நாமும் இந்த மஜ்லிஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் வைத்தவர்களாக ஒரு தடவை ஸலவாத் சொல்லிக் கொள்வோமாக. ஸல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு தஆலா அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்து வ ஸலாமுன் அலைக யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ். இனிமையான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வஜல், புனிதமான ஒரு மாதம், சங்கையான ஒரு மாதம். இந்த மாதம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகையை கொண்டு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தின் சிறப்புகளை பற்றி இமாம்கள் பல கிதாபுகளிலே எழுதியிருக்கின்றார்கள். அல்லாமா ஷேக் அப்துல் ஹக் முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை பற்றியும், இந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகிற்கு வருகை தந்த 12வது பிறை, 12வது நாளை பற்றி கூறுகின்ற நேரத்திலே கூறுகின்றார்கள். இந்த 12வது நாள் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய 12வது இரவு இருக்கின்றது. இந்த நாள், இந்த இரவு லைலத்துல் கத்ரை விட சிறந்த இரவு என்பதாக கூறுகின்றார்கள். ஏனென்றால் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கின்றது, இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு இரவு. அல்லாஹ் தஆலா வழங்கினார்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தினர்களுக்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவு. ஆனால் ரபியுல் அவ்வல் மாதத்துடைய 12வது இரவு இருக்கின்றது, இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே வருகை தந்த இரவு. எந்த இரவு ஒரு மனிதருக்கு வழங்கப்பட்டு அதன் மூலமாக சிறப்பானதோ அதை விட அந்த மனித புனிதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்த அந்த இரவு தான் சிறந்த இரவு என்பதாக மகான்கள் எழுதுகின்றார்கள். எனவே இனிமையான இஸ்லாமிய சகோதரர்கள், இந்த சங்கையான மாதம், கண்ணியமான மாதம், இதை நாங்கள் முயற்சி செய்து கண்ணியமான முறையிலே சங்கையான முறையிலே நாங்கள் கழிக்க வேண்டும். அதிக அதிகமாக ஜிக்ர்கள் செய்வதன் மூலமாக, அதிகமாக நாங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுவதன் மூலமாக நாங்கள் இந்த மாதத்தை கழிப்போமே ஆனால் நிச்சயமாக நமக்கு இந்த மாதத்தின் சிறப்புகள், இந்த மாதத்தினுடைய பரக்கத்துக்களை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே இந்த மாதம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஞாபகம் ஸ்பெஷலாக மிகவும் அதாவது விசேஷமான முறையில் பல இடங்களிலே, பல மஸ்ஜிதுகள்ல, பல இடங்கள்ல இந்த மாதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறப்புகளை கூறப்படுகின்றது. அன்னவர்கள் மீது அருமை சஹாபாக்கள் வைத்திருந்த முஹப்பத்துகள், அன்னவர்கள் மீது அருமை சஹாபாக்கள் வைத்திருந்த இஷ்க், அதை பற்றி பல இடங்களிலே அன்னவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி இப்படி ஒவ்வொரு இடங்களிலே ஒவ்வொரு விதமான பயான்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை பற்றி பேசப்படுகின்றன. அது இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் எந்த நாட்டை எடுத்தாலும், எந்த நேரத்தை எடுத்தாலும், எந்த ஊரை எடுத்தாலும், முழு வருடமும் ஒரு மனிதரை பற்றி புகழப்படுவதாக இருந்தால் அது நம்முடைய ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, மற்ற மாதங்களிலும் கூட, மற்ற நாட்களிலும் கூட, மற்ற நாடுகளிலும் கூட, மற்ற ஊர்களிலும் கூட, எல்லா இடங்களிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் முழு வருடமும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருமை சஹாபாக்கள் முஹப்பத் வைத்தார்கள். அவர்களுடைய உயிரை விடவும் முஹப்பத் வைத்தார்கள். ஒரு தடவை ஒரு சஹாபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், மத ஸா, கியாமத்துடைய நாள் எப்ப வரும் நாயகமே என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், மாதா அஅதத்தலஹா, அந்த கியாமத்து எப்ப வரும்னு கேட்கிறீங்களே, இந்த கியாமத்துக்காக நீங்க என்ன தயார் செஞ்சு வச்சுக்கிறீங்க? அப்பொழுது அந்த சஹாபி கூறுகின்றார்கள், நபியே நாயகமே, மேலதிகமான எந்த அமலையும் நான் செய்யவில்லை, மேலதிகமான எந்த அமலும் என்னிடத்திலே இல்லை, என் மீது கடமையான விஷயங்களை மாத்திரம் நான் செய்து வருகின்றேன். ஆனாலும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ஹபீபாகிய உங்களையும் நான் முஹப்பத்து வைத்திருக்கின்றேன் என்று கூறினார்கள். அப்பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த மாமன் அஹ்பப்த, நீங்க யாரை முஹப்பத் வச்சுக்கிறீங்களோ அவங்களோட நாளை கியாமத்துடைய நாள்ல இருப்பீங்கன்னு சொன்னார்.
இனிமையான இஸ்லாமிய சகோதரர்களை, பெரியார்கள், அந்த சஹாபி யார் முஹப்பத் வைத்தார்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் முஹப்பத் வைத்தார்கள். இப்படி அருமை சஹாபாக்கள் மாத்திரமல்ல, சஹாபி பெண்மணிகள் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் வைத்திருந்தார்கள். சஹாபி குழந்தைகள் கூட, அருமை சஹாபாக்களுடைய குழந்தைகள் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த முஹப்பத் வைத்திருந்தார்கள், அன்பு வைத்திருந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸிலே கூறுகின்றார்கள், அத்திபு அவுலாதக்கும் அலா ஸலாசின், உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்று விஷயங்களை ஒழுக்கமாக நீங்கள் கற்றுக் கொடுங்கள். ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறீங்க, அந்த ஒழுக்கத்தை மூணு விஷயத்தை நீங்கள் ஒழுக்கமாக கற்றுக் கொடுங்கள். முதலாவது கூறினார்கள், உங்களுடைய நபியுடைய முஹப்பத்தை உங்களுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்களுடைய நபி யார், அவர் எங்கு பிறந்தார்கள், எப்பொழுது நபி ஆனார்கள், எப்பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு அம்சங்களையும் பற்றி உங்களுடைய குழந்தைகளுடைய உள்ளத்தில் நீங்க திணிங்க. சிறு வயதிலே அவருடைய உள்ளத்துல போடுங்க. அப்பொழுது அவர் பெரியவர் ஆனாலும் கூட அவரை யாராலும் வழிகெடுக்க முடியாது. அந்த குழந்தை பெரியவர் ஆனாலும் கூட யாராவது வந்து ஏதாவது கூறினாலும் கூட இந்த குழந்தை திரும்பி அந்த மனிதரோடு பேசக்கூடிய ஒரு பக்குவம் அந்த குழந்தை உள்ளத்தில் ஏற்படும். அதனால் தான் கூறினார்கள், முதலாவது நீங்கள் உங்களுடைய நபியுடைய முஹப்பத்தை சொல்லிக் கொடுங்க. உங்களுடைய நபியுடைய முஹப்பத் அந்த குழந்தையுடைய உள்ளத்துல ஊற்றுங்க. அப்படி ஊற்றினால்தான் அந்த குழந்தைகள் நல்ல ஒரு பாதையை, உண்மையான அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய பாதையை அந்த குழந்தைகள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். இரண்டாவது, உங்களுடைய நபியுடைய குடும்பத்துடைய முஹப்பத் அவருடைய உள்ளத்துல போடுங்க, உள்ளத்துல நீங்க போடுங்க. உங்களுடைய நபியுடைய குடும்பம், மௌலானா மார்ந்து சொல்லுவோம், சையத் சாதார் சொல்லுவோம், தங்கள் மார்ந்து சொல்லுவோம், இப்படி ஒவ்வொரு மனிதர்கள் விதவிதமாக அழைப்பார்கள். அவர்கள் பரிசுத்தமான குடும்பத்தினர்கள். அந்த குடும்பத்தினர்களை பற்றி உங்களுடைய குழந்தையுடைய உள்ளத்துல போடுங்க. மூன்றாவது திலாவத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓதுறதை நீங்க சொல்லிக் கொடுங்க. நம்முடைய மூளைக்கு நாங்கள் யோசிச்சு பார்த்தா குர்ஆன் ஓதுறது மிகப்பெரிய ஒரு அமல். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். அலிஃப் லாம் மீம் என்றால் 30 நன்மை நமக்கு கிடைக்கின்றது. மிக சிறந்த ஒரு அமல் குர்ஆன் ஓதுறது. ஆனால் இந்த ஹதீஸ்லே மூணாவது தான் குர்ஆன் கூறப்பட்டிருக்கிறது. மூணாவது தான் இந்த விஷயத்தை கூறப்பட்டது. முதலாவது முஹப்பத், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முஹப்பத் இல்லாமல், அன்னவர்களுடைய குடும்பத்துடைய முஹப்பத் உள்ளத்தில் இல்லாமல் நாங்கள் எவ்வளவு தான் குர்ஆனை ஓதினாலும் அதன் மூலமாக நமக்கு பிரயோஜனம் கிடையாது. முதலாவது அன்னவர்களுடைய முஹப்பத் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசிக்கக்கூடிய மனம் நமக்கு இருக்க வேண்டும். அன்னவர்களுடைய குடும்பத்தை சங்கை செய்யக்கூடிய மனசு நமக்கு இருக்க வேண்டும். அதன் பின்னால் குர்ஆன் ஓதினால்தான் அந்த குர்ஆன் ஓதுறதிலும் நமக்கு இன்பம் கிடைக்கும், குர்ஆனின் மூலமாகவும் நமக்கு பிரயோஜனம் கிடைக்கும். ஒரு தடவை இரண்டு சிறுவர்கள், கிட்டத்தட்ட 9 வயதுடைய இரண்டு சிறுவர்கள் என்ன செய்கின்றார்கள், பத்ர் யுத்தத்தின் போது அவர்கள் முஹாஜிரின்களுடைய சஃப்ல வந்து நிற்கிறார். நிற்கக்கூடிய நேரத்தில் அது சையதுனா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்படி நிற்கக்கூடிய நேரத்தில் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பக்கமாக இரண்டு குழந்தைகள் நிற்கிறார், கிட்டத்தட்ட 9 வயது. அந்த குழந்தைகள் அதில் சையதுனா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறாங்க, யா அம் ஹல் தாரிஃப் அபா ஜஹல், ஏ சாச்சாவே, நீங்க அபூ ஜஹல் அறிவீங்களா? உங்களுக்கு அபூ ஜஹல் யாருன்னு தெரியுமா? அப்பொழுது அந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், ஏ சிறுவர்களே, அபூ ஜஹலை பத்தி நீங்க ஏன் கேட்கிறீங்க? உங்களுக்கு என்ன தேவை அவரிடத்துல? அப்பொழுது அந்த சிறுவர்கள் கூறுகின்றார்கள், இல்லை, நாங்கள் கேள்விப்பட்டோம், அந்த அபூ ஜஹல் என்று சொல்லக்கூடிய கொடியவன், மகா மோசமான அந்த மனிதன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி தரம் குறைவாக பேசித் திரிகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி மனிதர்களுக்கு மத்தியிலே அவதூறுகளை கூறி திரிகின்றானாம் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால் தான் நாங்கள் இங்கே வந்தோம் என்று அந்த சிறுவர்கள் கூறுகின்றார்கள். அப்பொழுது இவ்வாறு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அபூ ஜஹல் தன்னுடைய படையோடு வருகின்றார். தன்னுடைய படையோடு வரக்கூடிய நேரத்தில் ஒரு கவியையும் பாடிக்கொண்டு வருகின்றார். அந்த கவியுடைய சுருக்கம் எவ்வாறு என்றால், நான் எப்படியான மனிதன் என்று அவனுடைய கர்வம், அவனுடைய பெருமையை அந்த கவியிலே பாடுகின்றான். நான் ஒரு வாலிப ஒட்டகத்தை போன்ற சக்தி எனக்கு இருக்கின்றது, இந்த யுத்தம் எல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, என்னுடைய தாய் இந்த யுத்தத்தை போன்ற யுத்தங்களுக்காகவே என்னை பெற்றெடுத்தாலோ தெரியவில்லை என்று அவனுடைய கர்வத்தை, பெருமையை பீத்திக் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அது செய்தனா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த இரண்டு சிறுவர்களையும் பார்த்து கூறுகின்றார்கள், அதோ இருக்கிறானே அவன் தான் அபூ ஜஹல் என்பதாக. அந்த இரண்டு சிறுவர்களும் வாளை உருவியவாறு அபூ ஜஹலை போய் கண்டம் துண்டமாக தாக்க ஆரம்பிக்கின்றார்கள். தாக்கக்கூடிய நேரத்திலே அவனுடைய முட்டுக்காலிலே அந்த காயப்பட்டு அவருடைய வாள் பட்டு அவன் அவனுடைய குதிரையிலிருந்து கீழே விழுந்து விடுகின்றான். விழுந்ததன் பின்னால் அவன் அவனை மீண்டும் திரும்பவும் திரும்பவும் தாக்குகின்றார்கள். தாக்கியதன் பின்னால் அவன் அந்த இடத்திலே மரணித்து விடுகின்றான். அந்த இடத்திலே அவன் மரணித்ததன் பின்னால் இந்த இரண்டு குழந்தைகளும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து கூறுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம், அந்த அபூ ஜஹலை, அந்த கொடிய மகா கெட்டவனை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், உங்கள் இருவரில் யார் அவர் கொலை செஞ்சது? அப்பொழுது அந்த இருவரும் என்ன செஞ்சார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், நீங்கள் கொலை செய்த அந்த வாளை, அவனை வெட்டிய வாளை நீங்க கழுவிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறான். அவர்கள் சொல்றாங்க, இல்ல கழுவல, வாளை காட்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல வாளை காட்டுகின்றார்கள். இருவருடைய வாளுமே நனைந்து இருந்தது ரத்தத்தினால், இருவருடைய வாளையும் ரத்தம் வீச்சு. அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கிலாஹுமா கதலஹு, நீங்க ரெண்டு பேருமே அவனை கொண்டீங்கன்னு சொல்றான். அந்த இரண்டு சிறுவர்களுக்கு இருந்த முஹப்பத், இஷ்கை பாருங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது வைத்திருந்த அன்பை பாருங்கள். இன்னும் ஒரு ரிவாயத்தில் வருகின்றது இந்த சம்பவம் எவ்வாறு என்றால், இந்த இருவரில் ஒருவர், அதில் இந்த இருவர் யார் என்றால், அதில் சையதுனா முஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதில் சையதுனா முஅவ்வஸ் ரலியல்லாஹு தஆலா, ரெண்டு பேருமே நானாவும் தம்பியும், ரெண்டு பேருமே நானாவும் தம்பியும். எப்படியான நானா தம்பிமார்கள் பாருங்கள், எவ்வளவு முஹப்பத். இந்த இருவரில் ஒருவர் அது சையதுனா முஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மதாரிஜ் நுபுவத் என்ற கிரந்தத்தில் வருகின்றது. அவர்கள் எவ்வாறு கூறுகின்றார்கள் என்றால், நான் யுத்தம் செய்கின்ற நேரத்திலே அபூஜஹலுடைய மகன் இக்ரமா அவன் என்ன செய்தான், வாளை எடுத்து என்னை தாக்க ஆரம்பித்தான். பின்பு அந்த இக்ரமான்னு சொல்லக்கூடிய பின்பு இஸ்லாத்தை தழுவினார். அவர் ஆரம்பத்திலே காபிராக இருந்த நேரத்திலே அவர் அபூஜஹலை தாக்கிய நேரத்தில் பாப்பாவை நாங்கள் தாக்குறோம் என்று சொல்லி இவர் என்னை தாக்கினார். அவர் தாக்கியதன் மூலமாக அவருடைய வாள் வெட்டு என்னுடைய சந்துக்கு பட்டது, என்னுடைய கையுடைய இந்த சந்து பகுதியிலே பட்டது. அதன் மூலமாக என்னுடைய சந்து தொங்குகின்றது. எதிலே தொங்குகின்றது? என்னுடைய இந்த தோளிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றது. நான் யுத்தம் செய்கின்றேன், என்னால் முடியவில்லை. யுத்தம் இபாதத், என்னால் முடியவில்லை, சரியான முறையிலே யுத்தம் செய்ய முடியாது. ஒரு கை தொங்கிக் கொண்டிருக்கின்றது, நான் மிகவும் கஷ்டத்திலே யுத்தம் செய்கின்றேன். இறுதியில் நான் ஒரு முடிவெடுத்தேன், இந்த கையின் மூலமாக எனக்கு மிகவும் தொந்தரவாக இருக்கின்றது. உடனே காலுக்கு கீழால் அந்த தொங்கக்கூடிய கையை வைத்து அப்படியே இழுத்து விட்டேன். இழுத்து ஒத்த கையின் மூலமாக யுத்தம் செய்தேன். பின்பு அறிவிக்கப்படுகின்றது எவ்வாறு என்றால், மதாரிஜ் நுபுவத்திலே அந்த கையை எடுத்துக்கொண்டு யுத்தம் முடிந்ததன் பின்னால் அந்த முஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு வராங்க, அன்னவர்களுடைய சன்னிதானத்துக்கு வராங்க. வந்து யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சன்னிதானத்துல வந்து அந்த கையை கொண்டு வராங்க. வச்ச கையை கொண்டு வந்து வைக்கக்கூடிய நேரத்துல யார் அங்க யாருடைய சன்னிதானத்துக்கு வராங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வைத்தியர்களிலும் சிறந்த வைத்தியர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டாக்டரையும் விட சிறந்த டாக்டர், யாரால் என்னென்ன ஆபரேஷன் எல்லாம் செய்ய இயலாமோ அதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மெஷினுமே இல்லாம செய்யக்கூடியவர்கள். இந்த உடஞ்ச கையை அப்படி எடுத்துட்டு வந்து முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானத்தை வைக்கிறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உமிழ் நீர், இந்த உமிழ் நீரை கொண்டு கையிலே தடவி அந்த கையை எடுத்து ஒட்டி விடுகின்றார்கள். கை அப்படியே ஒட்டி கொள்கின்றது. அருமையான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இதுதான் இஷ்க். குழந்தைகளை வளர்ப்பதாக இருந்தால் இப்படி வளர்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை கூறிவிட்டால் அந்த இடத்திலே அவனை கொல்லக்கூடிய குழந்தைகள் நாம் வளர்க்க வேண்டும். அந்த அளவுக்கு முஹப்பத்தை நாம் ஊட்ட வேண்டும். அவர்களுடைய உள்ளத்திலே இஷ்கை போட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. அன்னவர்களின் மூலமாகத்தான் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா படைத்தான். இவை அனைத்துமே அவர்களின் பொருட்டால் நமக்கு கிடைக்கின்றது. எனவே நாம் அன்னவர்களுடைய முஹப்பத்தை இன்று பல மனிதர்கள் பல வழிகளின் மூலமாக மனிதர்களுடைய உள்ளத்திலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்திலே நாங்கள் கண் விழித்து இருக்க வேண்டும். இந்த காலத்திலே நாங்கள் உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் மற்ற மனிதர்களுடைய கையில் போய் சிக்கி அவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்காத அல்லது அன்னவர்களை தரம் குறைவாக பேசக்கூடிய கூட்டத்திலே போய் நம்முடைய குழந்தைகள் சேர்ந்து விடக்கூடாது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இப்படி நாங்கள் முஹப்பத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு ஊட்டிவிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் கொடுத்து விட்டு தான் நாம் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதில் தான் பிரயோஜனம் இருக்கிறது. அதன் மூலமாக குர்ஆன் ஓதக்கூடிய குழந்தையில் தான் பிரயோஜனம் இருக்கின்றது. எனவே நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தைகளை நாம் பள்ளிவாசலுக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் நாம் எந்தெந்த இடத்துக்கு நாம் குர்ஆன் மதரசாவுக்கு அனுப்பினாலும் அந்த மதரசாவிலே ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் யார் என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த ஆசிரியர் முஹப்பத்தை ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியரா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்தால் அந்த பள்ளிக்கு நாங்கள் நம்முடைய குழந்தையை அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தையும் அந்த ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளும். அவ்வாறு இல்லை என்றால் எந்த பிரயோஜனமே இல்லை. அந்த குழந்தையை அந்த பள்ளிக்கு அனுப்புவதற்கு பகரமாக நீங்கள் வீட்டிலே வைத்திருப்பது சிறந்தது. ஏன்? ஈமான் பாதுகாப்பாக இருக்கும். முஹப்பத் இல்லாட்டி ஈமான் இல்லை. அலா லா ஈமான லிமன் லா முஹப்பத் லா, மூன்று தடவைகள் சொன்னார்கள். ஈமான் இல்லை, முஹப்பத் இல்லை என்றால் ஈமான் கிடையாது. முஹப்பத் இல்லை என்றால் ஈமான் இல்லை. ஈமான் என்றாலே முஹப்பத். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இஷ்க், அன்னவர்கள் மீது அளவு கடந்த முஹப்பத், நம்முடைய உயிரை விடவும் அன்னவர்களை நாங்கள் மதிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். எனவே நாம் நம்முடைய உயிரை விடவும், மூமின்கள் அவருடைய உயிரை விட அதிகமாக மதிப்பார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் தான் மூமின்கள். எனவே இந்த மூமின்களாக, இந்த மதிக்கக்கூடிய மனிதர்களாக, இந்த இஷ்க் இருக்கக்கூடிய மனிதர்களாக, முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக, சதாவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு சரியான ஒரு சூழல் நமக்கு கிடைக்க வேண்டும். இதற்கு சரியான சூழல் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய சூழல். எங்கே நாம் பார்க்கின்றோம், பல இடங்களிலே மௌலுதுகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது, பல இடங்களிலே Meelad விழாக்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இதனுடைய காரணம் என்ன? குழந்தைகள் வருகின்றார்கள், குழந்தைகள் வந்து அந்த இடத்திலே ஓதுகின்றார்கள். ஓதியதன் பின்னால் 10 நிமிஷம் 5 நிமிஷம் உலமாக்கள் மூலமாக பயான். என்ன பயான்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை பற்றி கூறப்படுகின்றது, அன்னவர்களுடைய முஹப்பத்தை பற்றி கூறப்படுகின்றது, எப்படிப்பட்டவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை கூறப்படுகின்றது. அருமை சஹாபாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் ரசிப்பார்கள். ஒரு சஹாபி கண்ணை பார்த்தால் கண்ணையே அவருடைய வாழ்நாள் முழுவதும் பார்த்து கொண்டே இருப்பாங்க. சஹாபியுடைய வாழ்நாள் முடிந்துவிடும், கண்ணின் அழகு முடியாது. அந்த அளவுக்கு அழகு வாய்ந்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு உறுப்பும் அழகு வாய்ந்தது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சிறப்புகளை பற்றி, இந்த விஷயங்களை பற்றி தான் உலமாக்கள் பயான் செய்வாங்க. அந்த மஜ்லிஸ்களுக்கு நாம் அனுப்ப வேண்டும். நம்முடைய குழந்தைகளை இப்படியான அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய மஜ்லிஸ்களுக்கு நாங்கள் அனுப்பினால் நிச்சயமாக நம்முடைய ஈமானுக்கு உத்தரவாதம் இருக்கின்றது. ஈமான், அந்த குழந்தையுடைய ஈமான் பாதுகாக்கப்படும் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இனிமையான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இப்படியான மஜ்லிஸ்கள்ல நாம் வந்து கலந்து கொள்றதை நாம் வளமைப்படுத்துவதோடு நாமும் வரணும், நம்முடைய குழந்தைகளையும் கையோடு அழைத்துக் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு எவ்வளவோ விஷயத்துக்கு நாம் நம்முடைய குழந்தைகளை வற்புறுத்தி அனுப்புகின்றோம். கிளாஸ் போகலையா உள்ளே ஏசுறோம், என்ன சல்லியை நீ நாசமாக்குற கிளாஸுக்கு போற இல்லை, என்ன சல்லியை நீ அநியாயமாக்குற டியூஷனுக்கு போற இல்லை. இதே குழந்தைகளை பள்ளிக்கு போகல, இன்றைக்கு ஜோர் குழந்தையா அசர் குழந்தையா நான் கேட்கிறோமா? இல்ல.
மிகவும் குறைவு. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாம் ஷரியத்துக்கு கட்டுப்பட்டு தரீக்கத்தில் இருக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் புகழ்கின்றோம், அவர்கள் மீது ஸலவாத்துக்களை ஓதுகின்றோமா? அவர்களுக்காக நாங்கள் என்ன மஜ்லிஸ்களை நாங்கள் ஏற்பாடு செய்தாலும் நம்முடைய தொழுகை நாங்கள் தவறவிடக்கூடாது. தொழுகைக்கு எந்த நிலைமையிலுமே மன்னிப்பு கிடையாது. நாம் தொழுகையை பேணி பாதுகாக்க வேண்டும். நாம் தொழுவதோடு மாத்திரமல்ல, நம்முடைய குழந்தைகளையும் நாங்கள் தொழுகைக்கு அழைத்து வர வேண்டும். மஜ்லிஸ்களை இருந்தாலும் என்ன நிகழ்ச்சிகளை நாங்கள் ஏற்பாடு செய்தாலும் ஷரியத்திற்குட்பட்ட முறையை நாங்கள் ஏற்பாடு செய்தால் தான் அதில் நமக்கு வெற்றி இருக்கின்றது. எனவே உண்மையான இஸ்லாமிய சகோதரர்களை, பெரியார்களே, நாம் இப்படியான மஜ்லிஸ்களில் கலந்து கொள்வதோடு நம்முடைய குழந்தைகளையும் நாங்கள் இப்படியான மஜ்லிஸ்களுக்கு அழைத்து வருவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இனிமையான இஸ்லாமிய சகோதரர்கள், பெரியார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸ வஜல் தாவத்தை இஸ்லாமுடைய தலைமையில் ஒவ்வொரு வருஷமும் மாபெரும் ஒரு ஊர்வலம்.